அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான வாட்டர் பம்பிங் ஸ்டேஷன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் பைப்பில் ஒன்றரை இன்ச் தண்ணி வந்துட்டு இருக்குது. இந்த சைட் எங்கே பண்ணி பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் உலகாணி பண்ணி கொடுத்துருக்கேன். பேனல் செட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிருக்கேன். ஒன் கிலோமீட்டர் போட்டால் தர மட்டத்திலே வந்து தண்ணி ட்ராவல் ஆகி வந்துட்டு இருக்குது. இது போர்டு ஆழம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது அடி பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி மோட்டர் இறக்கியிருக்காங்க. ஒன்றரை இன்ச் டெலிவரி போட்டிருக்காங்க. மோட்டர் பைப் கேபிள்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தரப்படுது. நார்மல் த்ரீ பீஸில் ஓடக்கூடிய டெக்ஸ்மோ மோட்டர் தான் அந்த சைட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் விவசாய நிலத்தில் போர் மட்டும் போட்டு வச்சிருந்தா போதும், ஏ டு ஜெட் நம்ம சைட்லேருந்து பண்ணி கொடுக்குறோம். அப்படி போர் மோட்டர் நீங்கள் பைப்பு கேபிள் வச்சிருந்தாலும் சரி, அதே மோட்டர் நம்ம ரன் பண்ணி கொடுக்குறோம் தமிழ்நாடு முழுவதும். இது பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கே அங்கே வந்துட்டு இருக்குது. அந்த மரத்துக்கிட்ட போ வந்துட்டு இருக்குது தண்ணி. பார்த்தீங்கன்னா பேனல் செட் இங்கே போட்டிருக்கோம். போர் பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்குது. இது நல்லா தரமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி ஒன்று ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி நம்ம எம்பியோட பிராண்டில் ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸ் பேனலில் டாப்கான் பேனலில் பன்னெண்டு பேனலில் போட்டு நம்ம அஞ்சு ஹெச்பி டெக்ஸோ மோட்டர் ரன் பண்ணி ஐநூறு அடி ஆழம் போர்வெல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் நம்ம நல்லா ஜிஐ ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணியிருக்கோம், அப்போலோ பைப் ஸ்ட்ரக்சர். இதில் பார்த்தீங்கன்னா குறைவான லேடிஸ் கூட அதிக பர்ஃபார்மன்ஸ் கூடிய மோனோகிறிஸ்டல் பேனல் தான் சைட்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம அதிகமாக எல்லா சைட்லையும் பார்த்தீங்கன்னா மோனோகிறிஸ்டல் பேனல் தான் யூஸ் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா இதுதான் போரு. நம்ம ஐநூறு ஐநூற்றி ஐம்பது அடி பார்த்தீங்கன்னா மோட்டர் ஐநூறு அடி பார்த்தீங்கன்னா மோட்டர் இறக்கி கொடுத்துருக்குங்க. ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பது ரன் ஆகிட்டு இருக்குது. ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ஆம்ஸ் எடுத்துருக்குது. இதேமாதிரி தமிழ்நாடு முழுவதும் நம்ம இபி வசதி பெற முடியாத விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பி வரையும் சோலார் வாட்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் எந்த டிஸ்ட்ரிக்ட்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் சிறந்த முறையில் குறைந்த விலையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் தண்ணியோட ப்ரெஷர் பாருங்க. இது போன்ற சோலார் அமைப்பு உங்கள் விவசாய நிலத்துக்கு தேவைப்பட்டால் நம்ம யூடியூப் சேனல் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.